மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நல்ல அந்யோன்யமான போக்கு இருக்கும். தாய் தந்தை வழியில் ஆதாயம் கிடைக்கும். வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அது எல்லாமே நீங்கி ஒரு புரிதல் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் தான் இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த கடன்லேருந்து எப்படி மீளணும் அப்படின்ற புது புது வழிகளெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீங்க. வெளியூர் போகக்கூடிய பயணங்கள்லாம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால உங்களுக்கு லாபமே கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபகரமான நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, இன்றைக்கி தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட அளவோடு வச்சுக்கோங்க. என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பேசுங்க. அதே மாதிரி வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு செலவு பண்ணும்போதும் இது தேவையா அப்படின்னு யோசித்து பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. உங்களோட மனசில் நீண்ட நாளாக இருந்த ஆசைகள், ஏதாவது ஒரு ஆடம்பர பொருள் வாங்கணும்னா அதை வந்து இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மொத்தத்தில் வந்து இன்றைக்கி அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வந்து கவனமாக செயல்பட்டீங்கன்னா இந்த நாளை வந்து லாபகரமாக மாற்ற உங்களால் முடியும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். இன்றைக்கி எந்த பிரச்சனை உங்கள் கிட்ட இருந்தால் கூட அந்த பிரச்சனைலாம் எப்படி சமாளித்து வெளியே வரக்கூடிய ஒரு வேகத்தோட கூடிய ஒரு விவேகமும் இருக்கும். இன்றைக்கி நாள் தன்னம்பிக்கை நிறைஞ்ச நாளாக இருக்கும். தந்தை தாய் வழியிலெல்லாம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புது புது சிந்தனைகள் வரும் தொழில் சம்பந்தமாக. அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ஏதாவது வழக்கு விஷயங்களும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள்லையுமே பொறுமை காக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து கவனமாக செயல்படக்கூடிய நாள். கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, அலைச்சல் நிறைஞ்ச நாளாக இருக்கும். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பயணம் எங்கேயோ நம்ம போகிற மாதிரி இருக்கும். புது நண்பர்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்கள்னால உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். அதே சமயத்தில் கவனமாகவும் நீங்கள் இருக்க வேண்டியது இருக்கும். நிறைய உதவிகள் வந்து நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, அது ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டே வந்துச்சுன்னா கூட அந்த பணிகளெல்லாம் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் எதிர்பாலினம், அதாவது ஆண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் நிறைந்த நாளாக இருக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஏதாவது ஒரு தொழில் சம்மந்தமாக ஒரு லாபம்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். சகோதர வழியில் ஆதரவாக இருக்கும். தந்தை தாய் வழியிலையும் ஆதரவாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. இன்றைக்கி எவ்வளோ போட்டி இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் சமாளித்து வெற்றி அடைவீங்க. எந்த முடிவுகள் எந்த கருத்துக்களை நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானமாக சொல்லுங்கள். டக்கு டக்கு பட்டு பட்டுன்னு பேசாதீங்க. யார்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானம், என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு பார்த்து பேசுகிறது இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப லாபமான ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழிலில் நிறைய போட்டி இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் கடந்து இன்றைக்கி வந்து நீங்கள் தொழிலில் வந்து ஒரு வெற்றியை நோக்கி போவீங்க. புது புது சிந்தனைகள், புது புது ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தொழில்நுட்பத்தோடு இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் வேகத்தோட விவேகத்தோடு செய்வீங்க. ஸோ வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் மேலதிகாரிகள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பணிவாக போகிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் யோசித்து பார்த்துட்டு பேசுகிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு யாராவது பிரபலமானவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யார் மூலமாவது உங்களுக்கு ஒரு நட்பு கிடைக்கும். அதனால உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். இன்றைக்கி மொத்தத்தில் செலவு நிறைஞ்ச நாளாக இருக்கும். அந்த செலவும் கூட சுப செலவாக தான் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையானது தான் வாங்குவீங்க. அதையுமே யோசித்து பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் இருக்கும். அதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது இதை நம்ம பேசுகிறோமே, இது நமக்கு தேவையான பேச்சு தானா அப்படின்றத யோசித்து பார்த்து பேசுங்க. அளவோடு பேசுகிறது நல்லது. புதுசாக தொழிலில் ஏதாவது ஒரு ஐடியாலாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி புது வாய்ப்புகள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத எதிரிகளை வந்து உருவாக்காதீங்க. தேவையற்ற கோபத்தையும் முன்கோபத்தையும் குறைக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்போவுமே எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய வரும். அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வெளியூர் பயணம்லாம் போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி போனாலும் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். மொத்தத்தில் வந்து இன்றைக்கி லாபகரமான நாள் தான் உங்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டுக்கும் பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல ஏதாவது முன்ன பின்ன வரும். அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நண்பர்கள்ட்டெல்லாம் தேவையில்லாமல் பணம் கொடுக்குறத நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கடன் வாங்கியிருந்தாலும் கடன் சார்ந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு நிறையவே வரும். திடீர் திடீர்னு வாகனங்கள் பழுதாகும். நீங்கள் ஓட்டுறதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டு மெயின்டெனன்ஸு செலவாக இருக்கும், இல்லை வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாத செலவு, அந்த மாதிரி நிறைய விரைய செலவுகள் வரும். ஸோ கவனமாக போய் பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த நாளை வந்து ஈஸியாக கடந்துடலாம். புதிய நபர்கள், புதிய நண்பர்கள், ஏதாவது பெரிய மனுஷங்களோட சகவாசம் கிடைக்கும்போது தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே உத்தமமாக இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள் பேசும்போது வீண் விவாதங்கள்லாம் வரும். அதெல்லாம் தவிர்க்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். பழைய நண்பர்களெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் மனசில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், ஒரு புது தெம்பே வரும். ரொம்ப நாளாக வீட்டுக்கு ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அதை கூட இன்றைக்கி வாங்குறதுக்குரிய சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். புதுசு புதுசான அதாவது சுப செலவுகள் வந்து அதிகமாகும். வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வரும். சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாமே தடையின்றி நடக்கும். உங்களோட வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. வீட்டில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து சந்தோஷம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் வந்து வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுக்காக நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற நிலைமையில இருப்பீங்க. விருப்பமானவங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறதா உங்களோட முதல் வேலையாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி சொந்தக்காரவங்க யாராவது வருவாங்க. அவங்க மூலமாகவும் சுப செலவுகளும் இருக்கும். உங்களோட மனசுக்கு வந்து இனிமையான நினைவுகளாகவும் இன்றைக்கி இருக்கும். ரொம்ப நாளாக உங்கள் வீட்டுக்கு ஒரு ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தேன்னா அந்த பொருளெல்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு வேலை செய்யணும், இந்த வேலை என்னடா முடியவே மாட்டேங்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இழுபறியாக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்றைக்கி முடிக்க ஆரம்பிக்கும்.
குடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். ஏதாவது பண தேவைக்காக நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டிருந்தீங்கன்னா அவங்களே வழியே வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். மொத்தத்தில் இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஜெயம் நிறைந்த நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியாமல் மறைமுக எதிரிகள்லாம் நிறைய இருந்தாலும் அவங்கள பற்றிலாம் புரிதல் உங்களுக்கு இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து எப்படி நீங்கள் விலகி போகணும்னு நினைப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு எந்த தொழிலை செஞ்சாலும் அதை நேர்த்தியாக செய்வீங்க. உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரணை வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கும். உங்களோட பேச்சுக்களுக்கு வந்து சமுதாயத்தில் வந்து மதிப்பு இருக்கும். உங்களோட அனுபவ பேச்சுக்கள் வந்து நிறைய பேரை ஈர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நிறைய விஷயங்களை முதலீடு பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ முதலீடு சார்ந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி வரும். மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சந்தோஷம் நிறைஞ்ச, லாபம் நிறைஞ்ச, அனுபவம் நிறைந்த ஒரு நாளாக தான் உங்களுக்கு இருக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நெருக்கடியெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து ஓரளவு நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு வழிகள்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து உருவாகும். அறிமுகம் இல்லாத பல புதிய நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி ஏற்படும். அந்த சந்திக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு லாபமும் ஏற்படும், அனுபவமும் கிடைக்கும், ஆதாயமும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். வீட்டிற்கு வந்து உறவினர்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ சுப செலவுகள் வந்து அதிகமாகும். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியான நாள், சுப செலவுகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும், நிம்மதியான நாளாகவும் உங்களுக்கு இருக்கும்.